வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்தித்து ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது அரசபயங்கரவாதம், ஆமாம், அதை வந்து மக்கள் எந்த நேரத்திலும் இன்னைக்கு வரைக்கும் ஏற்றுக்கொண்டதே கிடையாது. மக்களுக்கு நீ என்ன நன்மை செஞ்சாலும் சரி, ஒரு ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கு, ஒரு மாநிலமாகட்டும் மற்றபடி மத்தியத்திலாகட்டும், ஒரு நாட்டை ஆகட்டும், ஒரு மாநிலத்தை ஆண்டு கொண்டிருப்பதற்கு ஒரு நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது நிறைய வித்தியாசம் இருக்கு. பல நூற்றுக்கணக்கான மாநிலங்கள் சேர்ந்தது ஒரு நாடு. நாட்டை ஆகட்டும் மற்றபடி ஒரு அதில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை ஆகட்டும், நீ என்ன நன்மை செஞ்சாலும் சரி, ஆமா, என்ன ஊருக்கு 50 கோயில் கட்டினாலும் சரி, மற்றபடி 50 பில்டிங்கை கட்டினாலும் சரி, ஐடி பார்க்கை கட்டினாலும் சரி, என்ன 500 டாஸ்மாக்கை திறந்து விட்டாலும் சரி, புரியுதுங்களா? இன்னும் என்னென்னமோ வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிச்சாலும், இப்படி என்னென்ன மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் அனைத்தையும் செஞ்சாலும் சரி, ஆனா அவனை வந்து நீ கருத்து சுதந்திரத்துல வந்து தலையிட்ட அப்படின்னா மாட்டிக்கிச்சு, முடிஞ்சு போச்சு. அதான் மக்கள். அப்ப என்ன ஆகுது, என்னடா இவ்வளவு தூரம் செஞ்சான் நன்றி இல்லாம அலையிறாங்க. அதான் உண்மை, மக்கள் அவ்வளவுதான், புரியுதுங்களா? மக்கள் வந்து குழந்தையை போன்று, தாய் அடிப்பா அழுகும், அப்புறம் திடீர்னு அதை பார்த்து சிரிக்கும், திடீர்னு அழுகும், திடீர்னு தாயை பார்த்து சிரிக்கும், தாயை ரெண்டு போடு போடுவான் மீண்டும். அப்ப என்ன பண்ண முடியும்? குழந்தையை போன்ற மக்கள் வந்து குழந்தையை போன்றவர்கள், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆமா, அவங்கள வந்து நீங்க எந்த வகையில நம்பவும் முடியாது. ஆண்டு கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, நாட்டை ஆள்பவராக இருந்தாலும் சரி, ஒரு மாநிலத்தை ஆள்பவராக இருந்தாலும் சரி, மாநிலங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்துல 5வது வருஷம் ஆப்பு வச்சிருவாங்க, ஓட்டை வந்து இங்கிட்டு திருப்பி இங்கிட்டு குத்திடுவாங்க, முடிஞ்சு போச்சு. நாடுங்கிற கான்செப்ட் நடக்கும், அது பாராளுமன்றம் நாடாளுமன்ற கான்செப்ட் ரொம்ப ஓவரா போச்சுன்னு வைங்க, கருத்து சுதந்திரத்துல வந்து கை வைக்கிறாங்க, எதிர்கட்சிகளை அடக்கி ஆளுகின்றார்கள், மற்றபடி வந்து நம்மளை வாழ விட மாட்டாங்க போல இருக்கு, தேவையற்ற சட்டத்தை போட்டு உட்காந்துருக்கானுங்க, இவனுங்க சட்டத்தை தான் பெருசா நினைச்சிட்டு இருக்கிறானுங்க, இவனுக்கு தான் பெருசு, இவனுங்க மதம் தான் பெருசு, இவனுங்க மத உணர்வு தான் பெருசு, இதை திங்கக்கூடாது அதை திங்கக்கூடாதுன்னு வந்து இவனுக்கு சட்டம் போட்டு உட்காந்துருக்கிறாங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் வந்து அப்புறம் இங்க இருக்காத அங்க இருக்காத, நீ எந்த தேதியில பிறந்த, இந்த தேதிக்கு மேல பிறந்தாதான் நீ வந்து இந்த நாட்டுக்கு சொந்தமானவன், இந்த தேதிக்கு கீழே பிறந்தவனா இந்த நாட்டுக்கு சொந்தம் இல்லை, இந்த மாதிரி ஏகப்பட்ட அடுக்கிட்டே போகலாம். இதுக்கெல்லாம் வந்து அரச பயங்கரவாதம்னு பேர். அந்த அரச பயங்கரவாதத்தின் அடிப்படையில ஏகப்பட்ட நாடுகள் வந்து தலைகீழா புரண்டு போயிருக்கு. அதுல ஒண்ணுதான் இன்னைக்கு வைரலாக பேசப்படக்கூடிய வங்காளதேசம். ஷேக் ஹசீனா பிரதமரா இருந்தாங்க, அந்த அம்மா லேடி, இஸ்லாமிய லேடி. இன்னைக்கு அடித்து விரட்டப்படுவதற்கு தானாக விரண்டோடி விட்டார்கள். அதான் பகிரங்கமான உண்மை. இன்னைக்கு இந்தியாவுல தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. எங்க இருக்காங்கன்னு தெரியல. சில பேர் டெல்லிங்கிறாங்க, சில பேர் உத்தரப்பிரதேசங்கிறாங்க. ஏன்னா நம்பி வந்தவங்களை வந்து நம்ம காப்பாற்ற வேண்டும். அது நல்லவனா கேட்டோம் நமக்கு அது தேவையில்லை. மற்றபடி சில பேர் வந்து திரிபுரால இருக்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் எந்த நேரத்திலும் அவர்கள் வந்து இங்கிலாந்துக்கு பறந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னொருத்தர் சொல்றாங்க, இங்கிலாந்தெல்லாம் வந்து உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, ஏன்னா அவங்களுடைய தங்கச்சியோட பொண்ணு வந்து அங்கே எம்பியா இருக்கிறது வந்து அதனால சட்ட சிக்கல் வரும், அதனால பின்லாந்துக்கு போக போடுறாங்க அப்படின்னு ஒரு காசு. எப்படியோ அரச பயங்கரவாதத்தை வந்து இந்த அம்மா ஷேக் ஹசீனா கையில் எடுத்தாங்க. அதே மாதிரி இலங்கையில எடுத்தாங்க. ராஜபக்ச விரட்டு விரட்ட விரட்டி அடிச்சுட்டாங்க. இலங்கையில என்ன நடந்ததோ அதே மாதிரி வங்காள தேசத்திலும் நடந்தது. என்ன ஒரு வித்தியாசம், விரட்டப்படுவதற்குள் ஹசீனா தப்பி விட்டாரா அப்படிங்கிறத விஷயம். ராஜபக்சே தப்பி விட்டார், ஏன்னா கொஞ்சம் நியரஸ்ட். ஆமா, அதுக்கு வந்து வங்காள தேசத்தை கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் லேட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவு வந்து ஒரு அரச பயங்கரவாதத்துக்கு மக்கள் வந்து எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் அப்படிங்கிறதான் வந்து இன்னைக்கு நாம் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாடம். மக்கள் வந்து ரொம்ப நன்றியாக இருப்பான் ஓட்டு குத்துன வகையில. அவனுக்கு ஏதாவது ஒரு வில்லங்கம் பண்ணின்னு வச்சுக்க, நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவான். அதான் உண்மை. ஆமா, அதன் அடிப்படையில வந்து வங்காள தேசத்தினுடைய நிலைமை இலங்கையிலும் ஏற்பட்டுச்சு. இலங்கையில வந்து பொருளாதார வீழ்ச்சி, வங்காள தேசத்துல பொருளாதார வாழ்வு இருந்துமே மக்கள் ஏத்துக்கல. எங்களுடைய கருத்துரிமை இடஒதுக்கீட்டை நீ கை வச்சுட்ட, ஆமா 30%. மற்றபடி வந்து வங்காளதேச சுதந்திர அந்த போராட்ட வீரர்கள், மற்ற பையனுங்க பேரனுங்க அந்த வம்சாவளிக்கு தான் கொடுக்குற 30% அப்படிங்கிறப்ப அப்புறம் எங்களுக்கு என்ன இருக்க போகுது, நாங்க விட முடியாது இல்லையா, எல்லாத்தையும் அவங்களுக்கே கொடுத்து எங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க. இன்னைக்கு ஹசீனாவை சிறப்பான ஆட்சி பண்ணாங்க, சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஆமா, இன்னைக்கு வந்து வங்காள தேசத்துல உயர்ந்த ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. பாகிஸ்தானிலிருந்து பிரித்தது இந்தியா.
இன்னைக்கு வந்து முஜிபுர் ரஹ்மானுங்கிற கான்செப்ட் அவர் வந்து போராட்டம் பண்ணி பண்ணினாரு. இருந்தாலுமே கூட மக்கள் வந்து ஷேக் ஹசீனாவை வந்து ஒரு 11 வருஷம் ஏற்றிருக்காங்க, அவ்வளவுதான். இடையில கொஞ்ச நாள் போச்சு, 11 வருஷம். இப்போ ஒரு வாழ்ந்துருந்தா ஒரு 5 இயர்ஸ் போயிருந்தான். ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு விரட்டி அடிக்கப்பட்டு விட்டார். விரட்டி அடிச்சுட்டாங்க. பாராளுமன்றத்தை உட்காந்து ஒருத்தர் தம் அடிக்கிறான், ஒருத்தன் வந்து ஒரு சேலையை கட்டிக்கிட்டு போறான், அந்த அம்மாவுடைய சேலையை திருடிக்கிட்டு போறான். இலங்கையில என்னென்ன நடந்தது சேம் அதே மாதிரி. ஆமா, இந்த அன்னைக்கு நேற்று ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலை தீ வச்சு கொளுத்திட்டாங்க. 25 பேர் உயிரோடு கொளுத்தப்பட்டார்கள். அது வந்து அவங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய கட்சி, அந்த கட்சிக்கு சொந்தமானவருடைய ஒரு மிக பிரம்மாண்டமான ஹோட்டல், அவங்களுடைய எல்லாமே சூறையாடப்படுது. இந்த ஆந்திராவில் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தோல்வி அடைஞ்ச உடனே சந்திரபாபு நாயுடு வந்தவொடனே சூறையாடுறாங்க பாருங்க, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் உடைய வீடுகள், மற்றபடி ஆதரவாளர்கள். அது மாதிரி வந்து அங்க ஷேக் ஹசீனா விரட்டி அடிச்சுட்டு அவர் ஆதரவாளர்கள் எம்பி எம்எல்ஏ எல்லாம் இருப்பாங்க இல்லையா, மந்திரிகள் இருப்பாங்க, அவங்களெல்லாம் வீடெல்லாம் அடிச்சு உடச்சு நாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்பொழுது அமைதி திருந்தி விட்டதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இடைக்கால அரசாங்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற கான்செப்ட். யூனுஸ் அப்படிங்கிறவர் அவர் வந்து நோபல் பரிசு வாங்கினவர், அதாவது கடன் கொடுத்த வகையில் நோபல் பரிசு வாங்கினவர் மக்களுக்கு, அங்குள்ள மக்களுக்கு. அதனால அவர் மேல வந்து மிக அற்புதமான ஒரு மதிப்பு இருக்கு யூனுஸ். இப்போ நாடாளுமன்றமும் கிடைக்கப்பட்டது, இராணுவ ஆட்சியை போட்டாச்சு. அடுத்த தேர்தல் ரொம்ப சீக்கிரத்துல வச்சிருவாங்க. அது வரைக்கும் இடைக்கால பிரதமரா யூனுஸை போடலாம், முகமது யூனுஸ் போட்டு அவர் சம்மதம் தெரிவித்ததாக ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு என்ன நடந்தது அடிப்படைங்கிற விஷயம். இதே விஷயம் இந்தியாவில் இருக்கா அப்படின்னா கட்டாயமா இருக்கு. அரச பயங்கரவாதம் இந்தியாவில் நிறைய இருக்கு. ஆமா, அரச பயங்கரவாதத்தை பல விதமா பிரிக்கலாம். வரி பயங்கரவாதம், மத பயங்கரவாதம், மாணவர்களுக்கு எதிரான பயங்கரவாதம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான பயங்கரவாதம், பொருளாதாரத்துக்கு எதிரான பயங்கரவாதம், வேலையின்மையான பயங்கரவாதம், மொழி பயங்கரவாதம், நிதி அளிக்காத பயங்கரவாதம், இப்படின்னு வரிசையா போட்டுக்கிட்டே போகலாம். அங்கேயாவது வந்து வங்காள தேசத்திலேயாவது 2-3 அரச பயங்கரவாதம் தான். ராஜபக்சே இலங்கையில வந்து 2 அரச பயங்கரவாதம் தான். ஆனா இந்தியாவில் ஏகப்பட்ட பயங்கரவாதம். ஒண்ணு ஒண்ணா பார்த்தா அப்படின்னா வரி பயங்கரவாதம், ஜிஎஸ்டிங்கிற பேர்ல வந்து போட்டு நாசம் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காங்க மோடி இந்திய மக்களை எல்லாம். காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டம் ஆதார் அட்டையும் காங்கிரஸ் கொண்டு எல்லாம் காப்பி அடிச்சு இவங்க ஆமா நாசமாக போய் கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிறது தெரியல. கட்டாயமா வரி பயங்கரவாதம் ஜிஎஸ்டி அவங்க வேறு விதமா போட ட்ரை பண்ணாங்க. அந்த வரி பயங்கரவாதமான ஜிஎஸ்டிக்கு வந்து ஆப்போசிட்டா அன்னைக்கு குரல் கொடுத்தவர் தான் குஜராத்ல இருந்து மோடி. இன்னைக்கு அவரே அதை கையில எடுத்துக்கிட்டு வேறு விதமா போட்டு நம்ம இந்திய மக்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறார். டிசைன் டிசைனா வரி. நம்ம வணிகர்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து அடி வயிற்றுல கையை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இந்த இப்ப போட்ட 2024-25 பட்ஜெட்ல கூட ஏதாவது மாற்று அறிவிப்பு வருமா அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதுக்கு விக்ரம ராஜா சொன்னார், நம்ம என்ன இந்தியாவில் இருக்கிறோமா, சந்தேகமா இருக்கு அப்படி வந்துருச்சு. அந்த மாதிரி வார்த்தை வந்தாலே வரி பயங்கரவாதம் தான், முடிஞ்சு போச்சு. விக்ரமராஜா யாரு? தமிழகத்தில் உள்ள வியாபாரி சங்கத்தினுடைய தலைவர் விக்ரமராஜா. அவரே சொல்லிட்டார். அவர் சொல்ல தமிழக வியாபாரிகள் முழுவதும் சொன்னதாக அர்த்தம். ஏங்க நம்ம என்ன தமிழ்நாடு என்ன இந்தியாவில் இருக்கான்னு தெரியல, ஜிஎஸ்டியை இந்த அநியாயம் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க, நாங்கள் எதிர்பார்த்தோம், அநியாயமா போச்சு, ஒரு திருத்தம் கூட கிடையாது. அப்போ இது வரி பயங்கரவாதம் ஆச்சுங்களா, நடந்துட்டு இருக்கோம் இந்தியாவில். அப்புறம் மத பயங்கரவாதம், தங்களுடைய கருத்துக்களை பூத்து பாசிச கொள்கைகளை, சனாதன போக்குகளை, RSS கொள்கைகளை பிஜேபி இன்னைக்கு மக்கள்கிட்ட பூத்திட்டு தான் இருக்கிறாங்க. ஆமா, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கக்கூடாது, ஒரே மொழி ஒரே நாடு, ஒரே நாடு ஒரே சட்டம், ஒரே நாடு ஒரே மதம், ஒரே நாடு ஒரே பிரதமர், அப்புறம் என்ன ஒரே நாடு ஒரே மதம். அப்புறம் இந்தியாவை வந்து இந்து நாடா மாத்திடுவாங்க, முடிஞ்சு போச்சு. மற்றவங்களாம் எந்த ஊருக்கு போகிறோம், நாக்கு வலிக்கிறதா? அப்போ வந்து இந்திய நாட்டுக்கு வந்து மற்றவங்களாம் இவங்க இருக்கக்கூடிய RSS கும்பல் மட்டும்தான் வந்து இந்திய சுதந்திரத்துக்கு போராடினாங்க. இஸ்லாமியன் போராடலை, கிறிஸ்தவன் போராடல, புத்த மதத்தில் உள்ள போராடல, பட்டியல மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள், அருந்ததிய மக்கள் அவன்லாம் போராடலை. அவன் உட்காந்து கூழ் குடிச்சிட்டு உட்காந்துருந்தானா என்ன? அந்த நேரத்தில் 1930, 25, 1918, 1800 சில்லறைலாம் அவன் கூழ் குடிச்சிட்டு உட்காந்துருந்தாங்களோ? இந்தியாவில் வந்து சுதந்திர வெறி ஏற்படுத்தின ஒரே ஆரம்பத்தில் இஸ்லாமியர்கள் தான். அதை ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம், வரலாற்று உண்மை. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து மத பயங்கரவாதம் வந்து இந்த பிஜேபியால இந்திய முழு தலையெடுத்தாடுது. அடுத்து மாணவர்களுக்கு எதிரான பயங்கரவாதம், நீட் தேர்வு அப்படிங்கிற பேர்ல, தேசிய கொள்கை அப்படிங்கிற பேர்ல மாணவர்களுக்கு எதிரான பயங்கரவாதம். ஏகப்பட்ட பேர் இந்த நீட் தேர்வை நோக்கி போராடி போராடி செத்து நாசமா போயிட்டாங்க. நம்முடைய அன்பு செல்வங்கள்லாம் இறந்து போயிட்டாங்க நீட் தேர்வு. அதே மாதிரி தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் தான் வச்சுக்குவோம்னு சொல்லி போட்டு இவங்க சம்பந்தம் இல்லாமல் இவங்களுடைய கொள்கையை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இது என்ன ஆகுது? மாணவர்களுக்கு எதிரான பயங்கரவாதம். மாணவர்கள் போராடும். ஆமா, வங்காளதேசத்துல மாணவர்கள் போராடியதை போட்டு, இலங்கையில மாணவர்கள் போராடியதை போட்டு, நீட் தேர்வுக்கு மாணவர் போராடி தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து இந்த அரசு வந்து செவி சாய்ப்பதாக தெரியவில்லை. அடுத்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான பயங்கரவாதம். ஆமா, CAA கொண்டு வந்தது, மற்றபடி பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தது, மற்றபடி முத்தலாக் சட்டத்தை திருத்தம் செய்தது, அப்புறம் வக்பு வாரிய சட்டத்தை வந்து திருத்த போறாங்க பாருங்க. இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்தியாவில் பிஜேபி செய்து கொண்டிருக்கக்கூடிய பயங்கரவாதம். வக்பு வாரிய சட்டத்தை திருத்தி கேட்டா வக்பு வாரியத்தில் அந்த சொத்துக்கெல்லாம் வந்து சில பேர் அப்படி பயன்படுத்துறான் இப்படி பயன்படுத்துறான் அப்படின்னு அது ஒரு உல்டா புல்டா ஒரு ரூட்டு கொடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க, என்னை உருட்டிக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க. உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறது இன்னொரு சந்தேகமா போயிட்டு இருக்கு. இவங்க வந்து திருத்தி வக்பு வாரிய சொத்துக்களை வந்து கொள்ளையடிக்க பார்க்கிறார்களா அப்படிங்கிற ஒரு சந்தேக உணர்வு இன்றைக்கு வந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் விட வக்பு வாரிய சொத்துக்களை அப்படியே முடக்க பார்க்கிறார்களா? திருத்தம் கொண்டு விட்டான்னு வைங்க, முடிஞ்சு போச்சு. வக்பு வாரிய சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்பட்டு விடும். மற்றபடி வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அதாவது கோவில் குழப்பம் செய்தி கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொள்ளையர்கள் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான். அதன் அடிப்படையில் இன்னைக்கு சேகர் பாபு கடகடன்னு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மாதிரி பண்ணாங்கன்னா பரவாயில்ல பிஜேபி அரசு. அதையெல்லாம் விட வேறு விதமான கருத்து போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து இஸ்லாமிய சொத்துக்களை எல்லாம் முடக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கருத்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் பொருளாதாரத்துக்கு எதிரான பயங்கரமான பொருளாதாரம் எல்லாம் வீழ்ச்சி ஆயிடுச்சு. இந்த வங்காளம் 7.1 அந்த அளவுக்கு பணம் உயர்ந்த மதிப்பா இருக்கு. இங்க இந்தியாவில் அப்படி கிடையாது, பொருளாதாரம் வீழ்ச்சி ஆயிடுச்சு. எப்படா என்ன சமாச்சாரம்? ஒன்னே ஒண்ணுங்க, இந்த பட்ஜெட் போட்ட வகையில இந்த தங்கத்தினுடைய விலை மட்டும் ஏற்ற இறக்கமா இருக்கு, இறங்கிட்டு இருக்கு. மற்றபடி ஒண்ணுமே கிடையாது. 5 பைசா பிரயோஜனம் கிடையாது இந்த நிர்மலா சீதாராமன் போட்ட பட்ஜெட். அதனால பொருளாதாரத்துக்கு எதிரான பயங்கரவாதம் இந்தியாவில் அதிகமா இருக்கு இந்த மோடி ஆட்சியில. அப்புறம் வேலை இன்மை, அது கூட ஒரு பயங்கரவாதம் தான். சொன்னாரு வருஷத்துக்கு 1 கோடி பேருக்கு வேலை தருவேன் அப்படின்னாரு. இன்னைக்கு வரைக்கும் 10 வருஷம் முடிஞ்சு 11ஆவது வருஷம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் 5 பைசா எந்த பிரயோஜனமும் கிடையாது. வேலையின்மை, ஏகப்பட்ட இளைஞர்கள் வேலையின்மை இருக்காங்க. மாணவர்கள் படிச்சு போட்டு அவன் பாட்டுக்கு பொட்டி கடையில உட்காந்து பீடி சிகரெட் கூல்ட்ரிங்க்ஸ் வித்துட்டு உட்காந்துருக்கு. என்னப்பா படிச்ச ஒருத்தர் கேட்டேன், MBA படிச்சாங்க, என்ன வேலை? வேலைக்கு அப்ளிகேஷன் பண்ணிக்க ஒன்றும் கிடையாது. இங்கேயே எங்க ஊர்லயே இங்கேயே பக்கத்து தெருவிலேயே ஒரு பையன் இன்ஸ்பெக்டருக்கு அந்த கைரேகை சம்மந்தப்பட்ட அந்த பண்ணுவாங்க தெரியுங்களா, கொலை நடந்துச்சு அப்படின்னா அவரு என்னப்பா படிச்சுட்டு இருக்க? அடிஷனலா ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். இது நீ படிச்சது என்னாச்சு? இன்வெஸ்டிகேட் சம்மந்தப்பட்ட விஷயம் என்னாச்சு? போலீஸ் சம்மந்தப்பட்ட அது படிச்சா இங்கேயும் வேலை கிடைக்கல. இப்ப வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, சொன்னா தப்பா எடுத்துக்காதீங்க, மாவு ஆட்டிட்டு இருக்கிறாரு அவருங்க. மாவு ஆட்டிட்டு இருக்காரு. மாவு ஆட்டி கிலோ 45 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறாரு. அவங்க அப்பா வந்து பார்த்தாரு, அப்பா நீ இப்படி இருந்துகிட்டு இருக்க எனக்கு எவனும் பொண்ணு தர மாட்டான் உனக்கு, அதனால தூக்கி உல்டா அடிச்சிரு, முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன ஆகுது, இப்ப அந்த பையன் சைட்ல கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கிறாரு. படிச்சது மட்டும் இல்லாம மாவாட்ட, அவரே மாவாட்டை கத்துக்கிட்டேன். ஏப்பா கேட்டரிங் படிச்சிட வேண்டியதானப்பா அப்படின்னு கேட்டேன். இல்லை கேட்டரிங் ஒத்து வராதுன்னு உங்க அப்பா வந்து உனக்கு மாவு கடை வச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு. அந்த பையன் ஒரே சிரிச்சான். அது கவலைப்படாதப்பா, எதையுமே வந்து கேவலமா நினைச்சிடாத, உனக்கு அப்படியே ஒரு வேலை கிடைச்சு போனா கூட அந்த வேலையை விட உயர்வான இந்த மாவு கடை அப்படின்னு. ஆமா, அடுத்தது வந்து நான் டிஃபன் கடை வைக்க போறேன், வை, எதுக்கு படிச்சுட்டு உட்காந்துருக்கிற தேவையில்லாம, படிச்சியா படிச்சேன்னு 1000 பேர் சொல்லிட்டு அழைச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு அடுத்து உங்க அப்பா சொல்றாருல உனக்கு பொண்ணு பார்க்க போறேன் அப்படின்னு, எவனும் பொண்ணு தர மாட்டான், புரியுதா? ஆமா, இப்படிலாம் உட்காந்து பொண்ணு தர மாட்டான்ப்பா சொல்லி சத்தம் போட்டு வந்தேன். பாருங்க, இன்வெஸ்டிகேஷன் கைரேகை இன்வெஸ்டிகேஷன் படிச்ச ஒரு பையன் இன்னைக்கு வந்து மாவு கடையில மாவு ஆட்டிட்டு உட்காந்துருக்கிறார். பாருங்க, இது என்ன வேலையின்மை பயங்கரவாதம், மோடி அரசு அதே. அப்புறம் மொழி பயங்கரவாதம், ஹிந்தியை திணிப்போம், அப்புறம் வந்து தமிழுக்கு ஆப்போசிட்டா நாங்கள் இருப்போம், ஏன்னா தமிழை மறுப்பது வெறுப்பது, ஹிந்தி சமஸ்கிருதத்தை திணிப்பது, மதவாத கொள்கைகளை திணிப்பது, RSS கொள்கைகளை திணிப்பது, இது இன்னைக்கு போயிட்டு இருக்கு இந்தியா முழுக்க. இதுக்கு பேர் என்ன? மொழி பயங்கரவாதம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சி ஸ்ட்ராங்கா இருந்ததுனால தப்பிச்சுது. நேரம் வந்து ஏன்னா தூக்கி விசிறி அடிச்சிருப்பாங்க. இதுல RN Ravi அப்படிங்கிற ஆளுநர் வேற அப்பப்ப தமிழ்நாடை வந்து தமிழகம்னு சொல்லணும், என்ன தமிழை விட உயர்வானது சமஸ்கிருதம், இப்படிலாம் அவன் சொல்லிக்கிட்டு உட்கார்ந்துருந்தாங்க. அவருக்கு வந்து டைம் முடிஞ்சுதுங்க. ஆமா, டைம் முடிஞ்சு ஒண்ணு ஏன் அவரை மாத்தாம இருக்காங்க அப்படின்னு தெரியல, ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா ஒண்ணு, திமுக 40க்கு 40 அடிச்சுதுங்க, செருப்புல அடிச்ச மாதிரி அடிச்சுது. RN ரவியோட அந்த வாய் எங்க போச்சுன்னே தெரியல. சாட்டையில் அடித்தால் போதும், செருப்பில் அடித்தால் போதும். ஆமா, இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும், தமிழகத்தில் அனைத்து கட்சிகளுக்கும் வந்து திமுக சாட்டை அடியாக செருப்படியாக கொடுத்தது. நம்ம பாராளுமன்ற தேர்தல் 40க்கு 40 வெற்றி. அதன் அடிப்படையில் ஏகப்பட்ட பேர் வாய் மூடிட்டாங்க. அந்த வாய் மூண்டதுல RN ரவியும் ஒரு ஆள். ஆமா, அவருக்கு பதவி முடிஞ்சு போச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதான் அவர் ஒண்ணு ஏன் தூக்காம இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஆனா இன்னைக்கு வரைக்கும் வாய் பேசவே இல்லைங்க. இந்த ரிசல்ட் வந்ததுல இருந்து அதுக்கு முன்னாடி இருந்தே சரி. ஆமா, ஒரு தடவை டெல்லி போனான்னு சொன்னாங்க, அதோட வந்தவர் தான் மூச்சு விட்டாரு. ஆமா, அமித்ஷா சொல்லியிருப்பாங்க போருங்க, நம்ம தமிழிசை உம் அப்படின்னா அதே மாதிரி வந்து பார்த்துப்பா நீ வாட்டு வாயை விட்டுட்டு உட்காந்துருக்காரு அப்படின்னு கூட அனுப்பிச்சிருப்பாங்க போல இருக்கு. அன்னைக்கு 3 அவர் தான் RN Ravi, ஆளுநர் ரவி. இன்னைக்கு வரைக்கும் துறக்கவே இல்லை. ஆமா, அந்த மாதிரி விஷயம். இதுக்கு பேர் என்ன? மொழி பயங்கரவாதம். அதே மாதிரி நிதி அளிக்கா பயங்கரவாதம். மக்கள் ஒவ்வொரு மாநிலமும் வந்து மாநில மத்திய அரசுக்கு வந்து ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக அரசு GSTங்கிற பேர்லையும் மற்ற ஏகப்பட்ட விஷயங்கள் பேர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு பேர் வயநாடு மாதிரி ஒரு பேரிடர், பிக்ஜாம் புயல் மாதிரி ஒரு பேரிடர் இப்படிலாம் வந்தது அப்படின்னா வரி கொடுக்கணும், கொடுத்த வரி திரும்பி ரிட்டர்ன் வந்து காசா கொடுக்கணும் இல்லையா? பேரிடராக அறிவிங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கேரளா வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அறிவிக்கவே இல்லை இன்னைக்கு வரைக்கும். அதே மாதிரி மிக்ஜாம் புயல் போன வருஷம் நம்ம தமிழ்நாட்டில் நடந்ததுக்கு இன்னைக்கு வரைக்கும் காசே இல்லை. அந்த 450 கோடி 450 நார்மலா கொடுக்கக்கூடிய 900 கோடியோடு சரி.
ஒன்று 5 பைசா கிடையாது. இங்க நிர்மலா சீதாராமன் உட்காந்துக்கிட்டு இங்க பஞ்சாயத்து பண்ற மாதிரி பேசுறாங்க, 5 பைசா. அதைத்தான் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார். நாம் யார் அப்பா வீட்டு சொத்து அப்படின்னு அது ஒருத்தர் கேட்டாருங்க மத்திய அமைச்சர். இது கேட்க நேரம்லாம் காசு கொடுக்குற என்ன மத்திய அரசு ஏடிஎம்மான்னு கேட்டார். அப்ப விட்டார் உதயநிதி, யார் அப்பா வீட்டு சொத்து, ஜிஎஸ்டி கொடுத்துட்டு உட்காந்துட்டோம். ஆமா, கரெக்டா பிரிச்சு கொடு. இந்த இப்ப பார் பட்ஜெட்ல ஆந்திராவுக்கு வந்து 15,000 கோடி, என்ன அந்த அமராவதிக்கு மட்டும் அப்படின்னு இது இந்த பாஜக அரசு ஒதுக்கிறது. பீகாருக்கு 60,000 கோடி எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. தமிழகத்துக்கு 5 பைசா இல்லை. இதுக்கு பேர் என்ன? நிதி அளிக்காமை பயங்கரவாதம். ஆமா, இது பட்ஜெட் பயங்கரவாதம் கூட சொல்லலாம். நிதி அளிக்காமை பயங்கரவாதம், இது பொருளாதார பயங்கரவாதத்திலே வரும். இந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடிய ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய பாஜக அரசு மூன்றாவதா வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பயங்கரவாதத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆமா, இதெல்லாம் ஒரு எங்க போய் முடியுமோ தெரியல. வங்காள தேசத்தை போன்று முடியுமா, இலங்கையை போன்று முடியுமா? அது நம்முடைய இந்திய மக்கள் கையில் தான் இருக்கிறது. பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.